Hello friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனுக்கிட்ட கலாமா பார்த்த அந்த பிரியாங்கிற பொண்ணு வந்து காஃபி ஷாப்பில் நிறையா விஷயம் பேசுகிறாங்க. இப்போ Paraman வந்து அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ அந்த பிரியா பிரியா வந்துக்கிட்டு நீங்கள் வந்து என் காதலுக்கு உதவி பண்ணுங்கள், நான் வந்து உங்கள் காதலுக்கு உதவி பண்ணுறேன், நீங்கள் வந்து என்னை பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் Paraman வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா பின்னாடியே அந்த பிரியாங்கிற பொண்ணு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. முதல்ல நான் சொல்ல வர விஷயத்த கேளுங்க, இந்த டீல் பிடிச்சிருந்தா செய்யலாம், இல்லாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி கா காதலிக்கிற பொண்ணுக்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க உங்களை இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்குங்க, அந்த பொண்ணு தன்னால் வந்து உங்கள்கிட்ட காதலை சொல்லி உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதாவது பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த டீலை நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் காதலும் நிறைவேறும், உங்கள் காதலுக்கு நிறைவேறதுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரியா நிறைய விஷயம் சொன்னதுமே இப்போ Paraman வந்து ஒரு வழியாக சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் பொண்ணு பார்க்கறதுக்கு கிளம்பி நேராக Ilamathi வீட்டுக்கு போகிறாரு. Ilamathi வந்து அங்கே வீட்டில் இருக்கும்போது நீங்களும் தான் வரணும்னு சொல்கிறாங்க. அப் அப்பயே பார்த்தா Ilamathi வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்தாகணும்னு சொல்லி காந்தி மிதிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு ட்ராமா போடுறாரு. செம்ம ஃபன்கலாட்டாக உண்மையிலுமே செம்ம ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறாரு. இதுக்கிடையில் அந்த பிரியாங்கிற பொண்ணு ஃபோன் பண்ணி நீங்கள் பொண்ணு பார்க்க வந்ததுக்கப்புறம் வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிறாரு. உடனே பார்த்தோம்னா அடுத்து வந்து அதாவது வந்து Ilamathi கிட்ட பார்த்தோம்னா அவங்க இருப்பாங்களா, வீட்டில் இருப்பாங்களா காயத்ரி, அவங்க வந்து பேசுகிறாங்க. உன்னை பரமண்ணன் இவ்வளோ காதலிக்கிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறது நியாயமா அப்படிங்கும்போது அப்பயும் Ilamathi பார்த்தோம்னா அதெல்லாம் என் மனசில் ஒன்றும் கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பொண்ணு பார்க்க போய் உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தா கலாமா ரஞ்சிதெல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ பரமனும் Ilamathi யும் உட்காந்துருக்காங்க. Ilamathi ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி ரெடியாக வந்துருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல பிரியா என்ன நான் பண்ணணுன்னு, காஃபி கொண்டு வந்து கொடுக்கும்போது அப்படியே உத்து உத்து பார்க்குறாரு, அப்படியே இப்படி இப்படின்னு கண்ணாலேயே பேசுகிறாரு அந்த பிரியா கிட்ட. இதெல்லாம் Ilamathi கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பயே Ilamathi யை பார்க்கும்போதே நமக்கே செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா Ilamathi க்கு அப்பயே Paraman மேலே கொஞ்சம் ஒரு பொசசிவ்னஸ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து பரமணி அந்த பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுற கேம் இல்லை அப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இப்போ பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி அதோட எபிசோட் முடிச்சுட்டு நாளை எபிசோடில் காட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மு முந்திக்கிட்டு வந்து Ilamathi வந்து ஏய் பரமா என்ன அவசரப்பட்டு சொல்கிற, உன் மனசுக்குள்ளார என்ன இருக்குன்னு யோசிச்சு சொல்லு, நீ பேசாமல் ஏதாவது சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லும்போது நீ சும்மா Ilamathi, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு Ilamathi அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Ilamathi அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே திக்கு முக்கா அடி போய் உட்காந்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் இவங்களோட பிளான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. பார்க்கலாம் அடுத்து எப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமால் பாசை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.